ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்க, எனக்கு பல வருஷமா அலையன்ஸ் பார்க்குறோம் மேம், ஆனால் எனக்கு எந்த வரனுமே அமையல. வரன் அமையிற மாதிரி இருக்கு, கல்யாணம் ஆகுற மாதிரி இருக்கு, நிச்சயம் ஆகுற மாதிரி இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தினால தள்ளி போகுது அப்படின்னும் போது எல்லாருக்குமே நான் சொல்ற விஷயம் தான், ஒரு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று கடவுள், இன்னொன்று நம்ம மனசு. ஸோ மனசு அப்படின்னும் போது நீங்கள் என்னென்ன பண்ணணும், எது பண்ணால் ஈஸியாக கல்யாணம் அமையும் அப்படின்றது எல்லாமே டிப்ஸ் எல்லாமே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி முழுசா பாருங்க. மேலே ஐக்கான்லேயும் வரும், அதை கிளிக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த இன்ஃபர்மேஷன் உங்க வாழ்க்கையில ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சீக்கிரமா ஒரு வரன் அமையும். இன்னொன்னு கடவுள். அப்ப கடவுள் விஷயத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, நீங்க முருகரை நம்புங்க, நல்லா வேண்டிக்கோங்க முருகர்கிட்ட. முருகா எனக்கு வந்து கண்டிப்பா வரன் அமையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இல்லைங்க நாங்க வந்து வேற மதம் அப்படின்னாக்க உங்களுக்கு என்ன கடவுள் இருக்கோ அந்த கடவுளை முழுசா நம்பிட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா ஒரு நல்லது அமையுங்க. அதே மாதிரி வந்து என்னன்னாக்க, இப்ப நம்ம சஷ்டி விரதம் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மாத சஷ்டி இருங்க, ஓகேங்களா. அதே மாதிரி உங்க கையால வந்து தானம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, ஒரு 4-5 பேருக்கு, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க வரன்னு தேடுறீங்க அப்படின்னாக்க, ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கோ இல்லை ஒரு அம்மன் கோயிலுக்கோ போகும்போது ஒரு 4-5 மஞ்சள் கயிறு இருக்கு இல்லையா, மஞ்சள் குங்குமம் போட்ட தாலி கயிறு, அந்த பாக்கெட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு முருகர்கிட்ட வச்சியோ இல்லை எந்த சாமி கோயிலுக்கு போறீங்களோ அங்க வச்சியோ வேண்டிக்கிட்டு அதை வந்து உங்க கையால ஒரு 4 சுமங்கலிக்கு கொடுங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, நீங்க கொடுக்கும்போது உண்மையாவே கண்டிப்பா உங்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் ரொம்ப சீக்கிரமா அமையும், ஓகேவா. திருமண பாக்கியம் ரொம்ப சீக்கிரமா அமையும். அதனால இந்த விஷயத்த பண்ணுங்க. உங்களால சாப்பாடு யாருக்காவது ஒரு 5 பேருக்கு வாங்கி தர முடியும்னா மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பா வாங்கித்தாங்க, ஓகேங்களா. நீங்க சஷ்டி வந்திருக்கீங்கன்னா அன்னைக்கு வாங்கித்தாங்க. இன்னொன்னு, வீட்டுல உட்கார்ந்து சாமி கும்பிடும்போது தயவு செஞ்சு பொறுமையா உட்கார்ந்து, முருகா எனக்கு கண்டிப்பா வந்து திருமண பாக்கியம் அமையணும் இந்த வருஷத்துல, இந்த சஷ்டி முடியத்துக்குள்ள, இப்போ அடுத்த மகா கந்த சஷ்டி வந்து இல்லைங்களா, அடுத்த நவம்பர் மாசத்துக்குள்ள எனக்கு கல்யாண வரன் அமைஞ்சிடணும், அதுக்கப்புறம் நான் மகா கந்த சஷ்டி 6 நாள் விரதம் இருப்பேன் அப்படின்னு முருகர்கிட்ட உட்கார்ந்து வேண்டிக்கிட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் நீங்களும் கணவனும் மனைவி 2 பேரும் சேர்ந்த மாதிரி தம்பதிகளா உட்கார்ந்து நீங்க சஷ்டியில இருப்பீங்க அப்படின்னு நினைச்சு வேண்டிக்கோங்க. அதனால மறக்காம இந்த விஷயத்த வேண்டிக்கோங்க, ஓகேங்களா. இன்னொன்னு அப்படின்னாக்க, வீட்டுல முருகர் போட்டோ இருந்துச்சுன்னாக்க அது வந்து தனியா முருகர் இருக்கிற மாதிரி சாமி எப்பவுமே கும்பிடாதீங்க. வள்ளி தேவானி அம்மையோட சேர்ந்த மாதிரி முருகர் இருக்காரு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு அந்த போட்டோ வச்சு நீங்க சாமி கும்பிடுங்க, அது ரொம்ப நல்லது, ஓகேங்களா. அந்த முருகர்கிட்ட, குடும்பமா இருக்கிற முருகர்கிட்ட உட்கார்ந்து வேண்டுங்க. இன்னொன்னு, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறோம், நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம், ஒண்ணு கற்பூரம் படிக்கட் படிக்கட்டா வச்சு ஏத்திக்கிட்டே போவாங்க, அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி நானும் பண்ணிருக்கேன். ஒரு 2 வருஷம் அலையன்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் அமையாம போன காலத்துல நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, முருகர் கோயில தான், ஓகேவா, என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, கீழே இருந்து மேல வரையும் படிக்கட்டுக்கு கற்பூரம் வச்சுக்கிட்டே, இப்போ என்னுடைய கொலீக்ஸ் ஒருத்தங்க கூட வந்திருந்தாங்க, ஒரு 4-5 பேர் ஃப்ரெண்ட்ஸா போவோம் இல்லையா, அந்த மாதிரி கொலீக்ஸ் வந்து வச்சுக்கிட்டே போனாங்க.
நான் வந்து படிக்கட்டுல ஒரு மெழுகுவர்த்தியில ஏற்றிக்கிட்டு அப்படியே ஏற்றிக்கிட்டே போனேன். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு படிக்கட்டுலயுமே வேற எந்த சிந்தனையுமே இருக்காது. நமக்கு கல்யாணம் ஆகணும், இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கும் பொருத்தமானது. நீங்க என்ன வேண்டுதல் இருக்கீங்களோ படிக்கட்டு ஃபுல்லா வச்சுக்கிட்டே போங்க. நான் குழந்தை இல்லை, குன்றத்தூர் கோயில் இருக்கீங்க இல்லையா, அந்த முருகர் கோயில இருந்தேன். அதே மாதிரி கல்யாணம் ஆகணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு தெரியாத அந்த ஊரு ஒரு கிராமம், ஓகேவா? அந்த ஊர்ல முருகர் கோயில் மலை மேல இருக்கு, ஓகேங்களா? அந்த முருகர் கோயிலுக்கு நான் அப்படியே படிக்கட்டு படிக்கட்டா வச்சுட்டு போயிட்டே இருந்தேன். ஸோ குன்றத்தூர் வந்து சென்னையில இருக்கு, அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அது இன்னொரு முருகர் கோயில் வந்து சின்ன சின்னதா அங்கங்க முருகர் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு மலையில இருக்கிற கோயிலுக்கு நீங்க நடந்து போகும்போது கற்பூரமோ இல்லைனாக்க மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேண்டுதலோ பண்ணிக்கிட்டே போங்க. கண்டிப்பா எந்த கஷ்டமா இருந்தாலும் அந்த வேண்டுதல் நீங்க பண்ணிட்டு வந்து வித்தின் ஒரு 2-3 மந்த்துக்குள்ளவே ஒரு நல்லது நடக்கும், ஓகேங்களா? சரி, என்ன பாட்டு படிக்கலாம்னாக்க நீங்க Thiruppugazh படிக்கும்போது கண்டிப்பா எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் அதுதாங்க, ஓகேவா? நீங்க Thiruppugazhல எல்லா பிரச்சனைக்கான சொல்யூஷனும் அதுல இருக்கு. அதுல 2 பாட்டு நான் இதுல பேஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க அதை முழுசா கேளுங்க. நான் தமிழ்லயும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கேன். நீங்க அதை டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாத்தீங்கன்னா கூட அதை நீங்க எழுதி வச்சுட்டு கூட நீங்க டெய்லி படிக்கலாம். கண்டிப்பா சீக்கிரமா ஒரு நல்ல வரன் அமையுங்க. மனசுல நம்ம என்ன மாத்திக்கணும் அப்படின்ற டிப்ஸை நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை முழுசா பாருங்க. நீங்க கடவுள் விஷயம் அப்படின்னும் போது ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஏறும்போது கண்டிப்பா கற்பூரம் ஏத்துறதோ இல்ல மஞ்சள் குங்குமம் வைக்கிறதோ விஷயமோ பண்ணுங்க. ஒரு 4-5 பேருக்கு உங்களால தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் இந்த மாங்கல்ய கயிறு வந்து வாங்கி கொடுங்க, தானம் பண்ணுங்க. இன்னொன்னு, முருகர் கிட்ட உட்கார்ந்துக்கும் போது பொறுமையா வேண்டுங்க. வீட்டுல வேல் பூஜை பண்ணுங்க. இது எல்லாமே பண்ணிட்டு வரும்போது நல்லது நடக்கும். இன்னொன்னு முக்கியமான விஷயம், முருகர் கிட்ட உட்கார்ந்து என்ன பண்ண போறீங்க, முருகா இந்த மகா கந்த சஷ்டி வரத்துக்குள்ள எனக்கு ஒரு வரன் அமைஞ்சு நான் வந்து குடும்பஸ்தனா, அதாவது ஒரு தம்பதியா மாறணும். மாறின பிறகு அடுத்த வருஷம் அந்த 6 நாள் மகா கந்த சஷ்டி விரதமும் நான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா அந்த விஷயம் நடந்துருச்சுன்னா அடுத்த வருஷம் நீங்க உட்கார்ந்து அந்த சஷ்டி விரதத்துல முருகா அதுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள எனக்கு குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டு நீங்க அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ சஷ்டி விரதம் இருப்பன்ட்டு முழுசா வேண்டிக்கோங்க. கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும். இந்த பாட்டை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா?
தனதான தந்த தனதான தந்த தனதான தந்த தனதான Viral Maran ஐந்து மலர்வாழி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தம் தம் வசை கூற குரவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்தும் இரு தாளிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. தனதான தந்த தனதான தந்த தனதான தந்த தனதான. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே. மால் கொண்ட பேதை குன்மணனாரும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. மால் கொண்ட பேதை குன்மணனாரும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா. நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே. நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே.
ஸோ இந்த பாட்டை நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதை வந்து உங்களால படிக்க முடியலன்னா கூட தயவு செஞ்சு கேளுங்க, காதால கேட்டுட்டாவது வாங்க. உங்களால ஓம் சரவண பவன் எழுத முடிஞ்சா டெய்லி வந்து எழுத முடியும்னா எழுதுங்க. வீட்டுல நீங்க உட்கார்ந்து பொறுமையா எந்த கடவுளா இருந்தாலும் உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் உங்களுடைய இந்த ஒரு கஷ்டத்தை மட்டுமே நினைச்சு வேண்டிக்கோங்க. பல கஷ்டத்தை சொல்லாதீங்க. இந்த ஒண்ணு முதல்ல நடக்கட்டும், அதுக்கப்புறமா இன்னொன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. நான் சொன்ன தகவல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆயிருக்கும் நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கும் கண்டிப்பா சீக்கிரமா கல்யாணம் ஆகும் அப்படின்றத சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. Bye bye.